கொடி ஒன்று இருக்கின்றது. இந்த கொடி எங்கேயெல்லாம் போகுதுன்னு பாருங்க. இது
ரொம்ப மொத்தமா போகும்.
நாங்கள் இது எங்கே வரையும் போகிறேன்னு ஒருக்கா பார்க்குறதுக்கு முயற்சிக்கிறேன். பாருங்கள், இப்படியே போய் இந்த அதுக்குள்ளால போய் இப்படியே போய் இப்படியே போய் தெரிகிறதா உங்களுக்கு இந்த கொடி போகிற இடம்? எனக்கு பாருங்கள், இந்த கொடி போகுது போகுது போய் இதில் ஒரு ஒரு we shape எடுக்குது. அந்த we shape இங்கால அப்படியே கன தூரம் போகுது. நாங்கள் முதல் அடியை பார்ப்போம். கீழேயும் போகுது இந்த கொடி பாருங்கள். பாருங்கள், இது இவ்வளோ தூரம் அப்படியே போகுது. நான் இப்போ இதனுடைய அடியை பார்க்குறதுக்கு தான் போய் கொண்டிருக்கிறேன். இங்கே பாருங்கள், இங்காலேயும் போகுது. ரொம்ப கன தூரத்துக்கு என்ன ஒரு கொடி இங்கே போகுது பாருங்கள். அடியை நோக்கி போய் கொண்டிருக்கிறேன். இதுதான் அடி போல் தெரிகிறது. பாருங்கள், பல பக்கங்களிலே போகுது, ஒரு பக்கத்துக்கு மட்டுமில்லை. இங்கே
அதில் பின்னு பின்னுக்கு போய் அந்த வளைவில் இருக்கும்.
இந்த பக்கத்தை நான் எடுக்கிறேன்னு தெரியாது. என்னென்னு சொல்லிச்சுன்னா பல பக்கத்துக்கும் அது போய்கொண்டே இருக்கிறது. இங்கே பாருங்கள், இப்படி ஒன்று போகுது, இப்படி போகிறது, இப்படி ஒன்று நெளிஞ்சு நெளிஞ்சு போகுது. இந்த கொடிதான் இன்னும் அப்படியே இந்த மரம் போல் தெரிந்தாலும் இந்த கொடிதான் ஒரு மர அடியிலிருந்து போய்கொண்டே இருக்கின்றது. பாருங்கள், அங்கே போகுது பாருங்கோ, இன்னும் போய்கொண்டே இருக்குது. இது இந்த நுனி வரையும் என்னால் போக முடியுமோ தெரியாது. ஆனால் இந்த கொடி போகிற அந்த அதனுடைய தன்மையை பார்த்து இந்த கொடியின் தன்மையை ஓரளவுக்கு நீங்கள் புரிந்து கொள்வீர்கள் என்று நினைக்கிறேன். அப்படியே போய்கொண்டே இருக்குது இந்த பக்கத்தால். நன்றி.